ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க மெரினா மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸில் பாரத் பெட்ரோலியம் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்குது. இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீக்ஸ் ஆகுது. நான் ஒரு 2 டைம்ஸ் வந்திருக்கேன். சண்டே டைமில் வந்திருக்கேன். நிறைய கூட்டம் இருந்துச்சு. இப்போ நான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 2 வீலராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நான் வந்து சாட்டர்டேவே வரலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் முன்னாடி பிளான் பண்ணி இன்றைக்கி வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, காலியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். போன சண்டே நான் வரும்போதெல்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 2 வீலராக பார்க் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி வாங்க இப்போ கடைக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 கடை கிட்டே இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சண்டே டைம்லலாம் வந்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், நம்ம வாங்குறதுக்கே லேட் ஆகும். மீன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. நான்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு எந்த மீன் நல்லா இருக்குது, எங்கே ரேட் கம்மியாக இருக்குது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கடைசியாக நமக்கு எது செட் ஆகுதோ அங்கே போய் வாங்கிப்பேன். எல்லா வகையான மீன்களும் இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். வஞ்சரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரேட் அதிகமாக சொன்ன மாதிரி இருந்தது. போன வாரம் நான் கேட்டேன், ஒரு 600 700 சொன்னாங்க. இன்றைக்கி கடைங்க கம்மியாக இருந்ததுனால ஒரு 1000 ருபீஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வாங்கலை. நாங்கள் ஒரு கொடுவா மீன் மட்டும் வாங்கினோம். 350 சொன்னாங்க, வாங்கிட்டோம். அப்புறம் எறா நண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே கிடைக்கிது. எறா சைஸ் பொறுத்து இருக்குது, 250ல் இருக்குது, 300ல் இருக்குது. அதேமாரி சங்கரா சைஸ் பொறுத்து 250லேருந்து ஆரம்பித்து ஒரு 300 அவ்வளோதாங்க இருக்குது ரேட்டு. பரவாயில்ல, ஓரளவுக்கு வெளியில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. நீங்கள் நிறைய மீன்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்தே பிளாஸ்டிக் பாக்ஸு, சில்வர் பாக்ஸ் அந்த மாதிரி எத்தனா எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மீன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு போயிடலாம். இங்கே கவர் வந்து கிடைக்கிது, ஆனால் அது வந்து லீக் ஆகுது. அதனால் நீங்கள் வீட்டில் இருந்து சின்ன சின்ன கவருங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாவே நல்லா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே மீன் வாங்குறதை விட மீன் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. மீன் வாங்குறதுக்கு 20 மினிட்ஸ் ஆகுதுன்னா மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு 1 ஹவர் ஆகுதுங்க. அதனால தான் இன்றைக்கி சாட்டர்டே வந்திருக்கேன். சாட்டர்டே வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த கடைங்க பார்த்தீங்கன்னா வாரத்தில் 7 நாளுமே ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் கடைங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரேட்டும் கொஞ்சம் வந்து அந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சண்டேயில் நிறைய கடைங்க இருக்கிறதுனால ரேட் ரொம்பவே சீப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் தான் மீன் வந்து வீட்டில் போய் க்ளீன் பண்ணணும். இங்கெல்லாம் வெயிட் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். நான் போன வாட்டி வரும்போதெல்லாம் 1 ஹவர் வெயிட் பண்ணேன்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சாட்டர்டே வர்றது தான் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து சாட்டர்டே வந்து எல்லா மீனும் வந்து இறக்கிடுறாங்க. நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா மீன்லாம் இறக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெஷ்ஷாகவே. அதனால் சண்டே வந்து இந்த மீன் தான் சேல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சாட்டர்டேவே வந்துடுது. அதனால் சாட்டர்டே வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. நான் மீன் வாங்கிட்டேன். மீன் வாங்கிட்டு அப்படியே மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக வெளியே போக போகிறேன். க்ளீன் பண்ணுற இடம் வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடில் தான் இருக்குது. இங்கே தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் க்ளீன் பண்ணுறாங்க. அப்போவுமே இந்த சண்டே பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம கூட்டம். 1 ஹவர் ஆகும் கண்டிப்பாக. ஒரு மீன் க்ளீன் பண்ணால் கூட 1 ஹவர் ஆகுது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாகவே இருந்துச்சு. இங்கே தான் க்ளீன் பண்ணோம். நல்லாவே க்ளீன் பண்ணி தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு 1 கேஜிக்கு 40 ருபீஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டீ கடைலாம் இருக்குது. மட்டன் சிக்கன் எல்லாமே கிடைக்குது. மட்டன் சிக்கன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேட் கம்மியாக தான் இருக்குது. இங்கே நாட்டுக்கோழி, வாத்து எல்லாமே கிடைக்குது. நாட்டுக்கோழி நான் வெளியில் வாங்கினேன். 1 கேஜி வந்து 500 சொன்னாங்க. இங்கே 300 தான். ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இங்கேயே கூட வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒன் டைம் இங்கே வந்து பாருங்கள். மீன் ரேட்லாம் உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye friends.